சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல இறையடியார்களுக்கு அன்பு வணக்கம். மாதங்கள் 12, 12 தமிழ் மாதங்களுக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கு. அதுலயும் சித்திரை மாதத்துக்கு நிறைய சிறப்புகள் இருக்கு. இந்த மாதத்துல மட்டும் எல்லா ஊர்கள்லயுமே இந்த தேர் திருவிழாங்கிறது ரொம்ப பிரம்மாண்டமாக கொண்டாடப்படுகிறது. அது ஏன், இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நம்மளுடைய மருத்துவ ஜோதிடர் மற்றும் பிரணவ வாஸ்து நிபுணர் டாக்டர் சிவகு sathyaseelan குருஜி அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி, இந்த 12 தமிழ் மாதங்களுக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கு ஒவ்வொரு மாதத்துக்கும். அதுவும் இந்த சித்திரை மாதம் அப்படின்னா நிறைய சிறப்பு. அதுல ஒண்ணு வந்து இந்த தேர் திருவிழா. நிறைய ஊர்கள்ல தேர் திருவிழா. ஏன் பர்டிகுலரா அந்த ஒரு மாதத்துல தான் இந்த மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல் வந்து கொண்டாடுறாங்க?
அதாவதுமா, பொதுவா அஸ்வினி நட்சத்திரத்தில் தான் சூரியன் உச்சம் அடைகிறார் அப்படின்றத நான் நிறைய முறை சொல்லியிருக்கிறேன்.
சொல்லியிருக்கீங்க.
இந்த அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசியில் இருக்கிறது. மேஷ மாதம் என்றாலே இந்த இடத்துல சித்திரை மாதம். கரெக்டா அஸ்வினி நட்சத்திரத்துல சூரியன் சஞ்சாரம் செய்யும் பொழுது ஒவ்வொரு ஊர்லயுமே கட்டாயமாக தேர் திருவிழா நடக்கும்.
நடக்கும்.
காரணம் என்ன அப்படின்னா, சூரியனுக்கு உரிய இடம் என்பது உயர்ந்த கோபுரம், உயர்ந்த இடம், உயர்ந்த மலை. இந்த இடத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா சூரியன் வந்து வலுவாகிறார். இப்போ ஊரினுடைய தலைவரை குறிக்கிறது யாருன்னா சூரியன், வீட்டுடைய தலைவரை குறிக்கிறது யாருன்னா சூரியன், நாட்டுடைய தலைவரை குறிக்கிறது யாருன்னா சூரியன்.
சூரியன்.
அப்போ இந்த சூரிய காரகத்துவத்தை நம்ம ஜாதகத்துல சரியில்லாத போது கரெக்டா அஸ்வினி நட்சத்திரத்துல சூரியன் சஞ்சாரம் பண்ணும் பொழுது நேரடியாக பூமியை அவர் நெருங்கி வருகிறார். அந்த நேரத்துல ஆதவன் கிட்ட நம்ம என்ன பிரேயர் பண்ணாலும் அது முழுமையாக நிறைவேறும். சோ இந்த காலகட்டத்துல நமக்கு கிடைத்ததுதான் பாஞ்சாலி கிட்ட வாங்கிய, அதாவது பாஞ்சாலி சூரிய பகவானிடமிருந்து வாங்கிய அக்ஷய பாத்திரம்.
வாங்கி
சோ சூரியன் அப்படின்னாலே அவருக்கு பெயரே ஆத்மகாரகன், புண்ணியகாரகன். ஏன்னா ஆத்மா தூய்மை அடையும் பொழுது இந்த இடத்துல என்ன ஆகும்னா நம்மளுடைய உடல் வந்து வலுவடையும் அப்படின்னு இந்த இடத்துல எடுத்துக்கலாம்.
எடுத்து
காரணம், நம்மளுடைய கர்ம வினைகளை சுமந்து செல்லக்கூடிய மிக முக்கியமான கருவி ஆன்மாதான். இப்போ நாம நல்லா ஒரு புரிஞ்சுக்கணும், ஒரு ஊரை சுற்றி எவ்வளவோ நல்லது தீமைகள் எல்லாமே இருக்கும். ஆனா அந்த ஊர் தலைவன் அந்த ஊரை முழுக்க பார்வையிடும் பொழுது அந்த தீமை அனைத்தும் என்ன பண்ணிடும்னா விலகிடும்.
விலகிடும்,
ஏன்னா நன்மை தீமை ரெண்டுமே உலகத்தில் உண்டு. இப்பதான் நிறைய ஊர்கள்ல என்ன இருக்குன்னா 3 மாடி கட்டிடங்கள், 4 மாடி கட்டிடங்கள்னு இருக்கு. ஆனா ஒரு காலகட்டத்துல எல்லாருடைய வீடுமே ஓட்டு வீடு மட்டும்தான், ஒரே தளம் உள்ள வீடு மட்டும்தான். அந்த ஊருடைய மத்திமத்துலதான் அந்த ஊருடைய சிவாலயம் இருக்கும். அந்த சிவாலயத்தினுடைய ராஜகோபுரம் ஊர்ல எந்த இடத்துல இருந்து பார்த்தாலும் அந்த கோபுர தரிசனம் தெரியும்.
கிடைக்கும். ஆமா,
அதற்கு இணையா இன்னொன்னு தெரியும்னா அது அந்த ஆலயத்தினுடைய தேர் மட்டும்தான்.
ம்.
ஓகேவா? அப்ப என்னன்னா இந்த இடத்துல இந்த பிதுர் தோஷம் இருக்குது இல்லையா, அது வந்து அந்த ஊர்ல இருந்துச்சு.
ஆமா.
ஆதவன் கெட்டு போனாங்கன்னா அந்த ஊர்ல அடிக்கடி இறப்பு நடக்குமா. ஏன்னா உயிர்காரகன் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது சூரிய பகவான், உடல்காரகன் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது வந்து சந்திர பகவான். அப்போ ஒரு ஊர்ல வந்து விபத்துகள் நடக்கக்கூடாது, ஒரு ஊர்ல வந்து குறைந்த ஆயுளோடு மனிதர்கள் இறக்கக்கூடாது, எல்லா பெண்களும் தீர்க்க சுமங்கலியோடு இருக்கணும் அப்படின்றதுக்காக ஊரினுடைய தலைவனாக இருக்கக்கூடிய தெய்வம் இந்த தேரின் மீது ஏறி, நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும், ஆதவனுக்கு எப்படி குதிரை வாகனமோ அதே போல தேர்லையும் குதிரை வந்து வாகனமாக இருக்கிறத நீங்க கண்கூடா பாப்பீங்க.
இருக்கு. குதிரை தான். பார்க்க.
நார்மலா ஒரு வீதி உலா வரும்பொழுது அந்த இறைவனுடைய பார்வை வந்து வீதியில மட்டும்தான் விழுற மாதிரி அந்த மண்டபம் அமைச்சிருப்பாங்க. ஆனா தேர்ன்னு நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா அதன் மேல் அமர்த்திருக்கக்கூடிய இறைவனுடைய பார்வை அந்த ஊர் முழுக்க விழும். எப்படி விழுது அப்படின்னா, ஒரு ஊருக்கு கிழக்கு திசை, வடக்கு திசை, மேற்கு திசை, தெற்கு திசைன்னு இருக்கும். அந்த ஆலயத்திற்கு 4 திசை வாசல்களும் இருக்கும், 4 திசை ரோடும் இருக்கும்.
ஓகே.
அந்த 4 திசை ரோடுகள்ல தான் இந்த தேர் வந்து வலம் வரும். அப்படி வலம் வரும் பொழுது 8 திக்கிலையுமே இறைவனுடைய பார்வை விழுந்துடுதான். அதனால அந்த ஊர்ல ஏதாவது ஆயுள் கண்டமோ உயிர் தோஷமோ இருந்தால் அது நீங்கும் என்பது அந்த ஊரினுடைய ஐதீகம். அப்ப என்னன்னா, யாருக்கெல்லாம் சூரியன் பாதித்து துர்மரண யோகம் இருக்கிறவர்களோ அவர்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, தேங்காய், சிதறு தேங்காய் உடைத்து அந்த வடம் பிடித்து இழுத்து தன்னுடைய பிரார்த்தனையை வந்து நிறைவேற்றி கொள்வார்கள். அப்போ அந்த வீட்டுல என்ன நடக்காதுன்னா அடுத்து அசம்பாவிதம் நடக்காது, அடுத்து குறைந்த வயதுல இறக்க மாட்டாங்க அப்படின்றதுதான் தேர் திருவிழாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நம்பிக்கை. அதிலும் குறிப்பா சூரியனும் உச்சமடைகிறார், சந்திரனும் உச்சமடைகிற நாள் அக்ஷய திருதியை.
ஆமா.
கரெக்டா வந்து அருகருகே அம்மையப்பன் என்ன பண்ணிருப்பாங்கன்னா வலுவாகி இருப்பாங்க.
வலுவா இருப்பாங்க.
அந்த நாள்ல இன்னும் சிறப்பான தேர்கள் எல்லாம் ஊர்ல வந்து நிறைய ஊர்ல நடக்கும். நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா இந்த புகழ்பெற்ற ஊர்கள் அத்தனை ஊர்லயுமே சித்திரை தேர் ரொம்ப விமர்சையான தேர்.
ஆமாம்.
திருச்சி எடுத்தாலும் சித்திரை மாதம், அதே போல திருவாரூர் எடுத்தாலும் சித்திரை மாதம், மதுரை எடுத்தாலும் சித்திரை மாதம்.
ஆமாம். மதுரை சித்திரை மாதம் தான்.
அப்போ இந்த ஊர்கள்லாம் நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா செழிப்புக்கு பஞ்சமே இருக்காது. இந்த ஊர்ல செழுமைக்கு பஞ்சமே இருக்காது.
செழிப்புக்கு பஞ்சம்.
அதனால அனைவருமே இந்த தேர் திருவிழாவை நம்ம கடைபிடிப்பதன் மூலமாக சூரிய காரகத்துவம் நமக்கு முழுமையாக வலுவடைகிறது. அப்போ ஆயுள் தோஷத்திலிருந்து குறிப்பாக கடன் நீங்குதல், சனி தோஷம் இந்த தேர் திருவிழாவில் நீங்குது.
ம். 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 அது எப்படி குருஜி கடன் தீரும்?
அதாவதுமா அதிக கடனை குறிப்பவர் யார் என்றால் சனி பகவான். இந்த ஏழாம் பாவத்துலதான் சனி பகவான் துலா ராசியில உச்சம் அடைகிறார்.
ஆமாம். ஆமா.
யாரெல்லாம் வந்து இந்த மாயையில சிக்கி பணத்தை அழிச்சாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே இது வந்து ஒரு சிறந்த பரிகாரம், தேர் பிடிச்சு வடம் இழுக்கிறது.
ம்.
இப்ப குறிப்பிட்டு சொல்லணும்னா சனிக்கு வந்து இரைப்பைன்னு அர்த்தம். கடன் ரொம்ப இருக்குன்னா அவங்களுக்கு இரைப்பை புண், உடல் புண், குடல் புண் எல்லாம் இருக்கும், உள்ளுக்குள்ள புண்ணாவே இருக்கும். இப்போ அது குறையணும் அப்படின்னா இந்த வெயில் வர நேரத்துல நீர் மோர் பானகம், நீர் மோர் பானகம் வந்து பாத்தீங்கன்னா பந்தல் அமைத்து யாரு போடுறாங்களோ அவங்களுக்கு அடுத்த சித்திரைக்குள்ள அவங்க வாங்கின கடன் இருக்காது.
மோர் பானகம்.
ம்.
அதுக்கான வாய்ப்புகள், அதுக்கான சூழல்கள், அதுக்கான சிந்தனைகள், அதுக்கான நபர்களை இந்த தானம் அவர்களிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். அப்போ நமக்கு கடன் தொல்லை அதிகமா இருக்குன்னா இந்த சித்திரை திருவிழா தேரோட்டம் நடைபெறக்கூடிய இடத்துல கண்டிப்பா நீரும் மோரும் பானகமும் கட்டாயமா என்ன பண்ணணும்னா தானம் கொடுக்கணும்.
தானம் கொடுக்கணும். ம்.
எந்த அளவிற்கு ஒரு உடலை குளிர்ச்சி நம்ம செய்யறோமோ அந்த அளவிற்கு நமக்கு கடன் குறையும்.
ஆமா.
எந்த அளவிற்கு நம்ம வந்து ரொம்ப அதிகப்படியான காரம் மசாலா எடுத்துக்கிறோமோ கெட்ட தசாபுத்தி காலகட்டத்துல அந்த அளவுக்கு வந்து நமக்கு பிரச்சனை வரும். அப்போ கெட்ட தசாபுத்தி காலகட்டத்தை நம்ம ஓவர் கம் பண்ணணும்னா நமக்கு சந்திரனுடைய வைப்ரேஷனை இன்க்ரீஸ் பண்ணணும். ஏன்னா கெட்ட தசாபுத்தி காலகட்டத்துல சந்திரன் நம் ஜாதகத்தில் எப்படி இருப்பார்னா வலுவா இருக்க மாட்டார்.
வலுவா இருக்க மாட்டாங்க.
அப்போ அதனாலதான் சொல்லுவாங்க, கர்மா ரொம்ப தப்பா உச்சபட்சமா இருக்கும்போது அசைவத்தை விட்டுட்டா நல்லது அப்படின்னு.
ம். ஆமா. நானும்
இப்போ ஒரு பிறந்த குழந்தைக்கு நம்ம அசைவம் ஊட்டுவோமா? ஏன்னா செரிமான திறன் குறைவு.
இல்ல. ம்.
ஒரு பிறந்த குழந்தைக்கு காரத்தை ஊட்டுவோமா?
இல்ல.
செரிமான திறன் குறைவு. அப்போ ஒரு பிறந்த குழந்தைக்கு மசாலா பொருள் கொடுப்போமா?
இல்ல.
செரிமான திறன் குறைவு. அப்போ ஒரு குழந்தைக்கு என்ன மாதிரியான உணவு முறை கொடுக்கிறோமோ அந்த உணவு முறையை நாம கடனில் இருக்கும் போது மேம்படுத்தினால் செல்வம் பெருகும். அதனால தான் மகாலட்சுமி வழிபாட்டுல தேங்காய் பால், இட்லி, ஆவியில் வேக வைத்த இடியாப்பம், அதுக்கப்புறம் வந்து சர்க்கரை பொங்கல், இது எல்லாமே குழந்தைக்கு கொடுப்போமா?
ம். ஆமா.
நெய், பருப்பு, இதெல்லாம் யாருக்கு? குழந்தைகளுக்கு தான். பாதாம் பால், இது எல்லாமே குழந்தைகளுக்குரியது. அப்ப எந்த ஒரு மனிதனுக்கு இளநீர் அப்படின்றது குழந்தைக்கு நம்ம நிச்சயமா கொடுப்போம்.
ம்.
எந்த ஒரு மனிதனுக்கு கடன் சுமையும் மன அழுத்தமும் அதிகமாக இருக்கிறதோ அவர் இந்த சந்திர காரகத்துவத்திற்கு உட்பட்ட பொருளை அதிகமாக்கிட்டு செவ்வாய் காரகத்திற்கு உட்பட்ட பொருளை குறைச்சிட்டார்னாலே கடன் சுமையிலிருந்து நிவாரணம் ஆயிடுவார். இந்த பொருளை தானம் கொடுத்தா கன்ஃபார்ம் அது சரியாயிடும். ஏன்னா இன்னும் ஒருத்தருடைய வயிறை குளிர வைத்தா நம் ஆறாம் பாவம் செயலிழந்துரும்.
அருமை.
அதனாலதான் திருப்பதியில ஃபென்டாஸ்டிக்கான அன்னதானம்.
ஆமா.
திருப்பதி பாயாசத்துக்கு இன்னைக்கு ஃபேன்ஸ் நிறைய பேர் உண்டு.
இருக்காங்க.
திருப்பதி லட்டோடைய கான்செப்ட் இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
திருப்பதி லட்டுல நெய்ல தான் என்ன பண்றாங்கன்னா ரெடி பண்றாங்க.
நெய் இருக்கு.
பாதாம், முந்திரி எல்லாமே இருக்கிறது.
ஏலக்காய். ம்.
ஆக மொத்தம் அந்த சந்திரனை வந்து வலுவாக்கக்கூடிய அதை பிரசாதமாக கொடுக்குறாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க, திருப்பதியில சக்கரை பொங்கலை விட வெண்பொங்கல் தான் நிறைய டைம் கிடைக்கும்.
ம்.
உண்மைதானே?
லட்டு கிடைக்கும், வெண்பொங்கல் கிடைக்கும்.
வெண்பொங்கல். அந்த வெண்பொங்கல்ல நீங்க ஒரு விஷயம் கவனிச்சிருக்கீங்களா? முந்திரி இருக்குல்ல, இந்த முந்திரியையும் மூன்றாம் பிறையும் பாருங்க, ஒன்னா இருக்கா இல்லையான்னு.
ஆமா. ஒரே மாதிரி இருக்கும் ஷேப்ல.
சரியா? அப்போ இந்த இடத்துல வெள்ளை பச்சையரிசி சந்திரன், முந்திரி சந்திரன், மூன்றாம் பிறை சந்திரன். நீங்க வெண்பொங்கல் சாப்பிட்டா மனம் நிம்மதியா இருக்கவங்களுக்கு தானே தூக்கம் வரும்.
ஆமா.
வெண்பொங்கல் சாப்பிட்டா தூக்கம் வருமா வராதா?
நல்ல தூக்கம் வரும்.
அப்போ இதுல இருந்தே தெரியுதா சந்திரன் வந்து எந்த கிரகத்திற்கு பரிகாரத்திற்கு உரியவர் அப்படின்றத இதுல இருந்தே புரிஞ்சுக்கணும். அப்ப என்னன்னா, இன்னும் ஒருவருடைய வயிறை எந்த அளவிற்கு நாம் குளிர வைக்கின்றோமோ அந்த அளவுக்கு நம் ஆறாம் பாவம் செயலிழந்து நம் கடனை விரைவில் அடைச்சிடலாம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட மிகப்பெரிய பணக்காரர்கள் எப்போதுமே எவ்வளவு பணம் இருந்தாலும் அந்த தண்ணீர் பந்தல், மோர் பந்தல், பானக பந்தல் கன்ஃபார்மா போடுவாங்க மதுரையில.
மோர் பந்தல். ஆமா.
திருவாரூர்ல இதெல்லாம் போட்டு ட்ரை பண்ணவங்க என்னைக்குமே வளர்ச்சியினுடைய உச்சத்துல தான் இருப்பாங்க. அப்ப இறைவனுடைய நேரடியான பார்வை ஊரில் விழுந்து ஆயுள் தோஷம் நீங்கவும், நமக்கு ஆயுள் தோஷம் இருந்தால் வடம் பிடித்து இழுத்ததற்கு மன்னிப்பு கேட்கவும், நீர்மோர் பானகத்தை கொடுத்து ஆறாம் பாவத்தை செயலிழக்க செய்யறதும் தான் சித்திரை திருவிழாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ரகசியம். குறிப்பா சித்திரை திருவிழாவில் கலந்து கொண்டால் ஏழரை சனி பிடி முழுவதுமாக நீங்கும். காரணம், சூரியன் அஸ்வினியில் நிற்கின்ற பொழுது சனி பகவானுக்கு வேலையே இல்லை.
இல்லை.
ஆகையினால் தேரை யார் தொழுது இழுக்கின்றார்களோ கண்டிப்பா அவர்களுக்கு ஏழரை சனி பிரச்சனை முழுவதுமாக குறையும்.
கண்டிப்பாக இல்லை.
மீன ராசிக்காரர்கள், கும்பராசிக்காரர்கள், மேஷ ராசிக்காரர்கள் கட்டாயமாக தேர் திருவிழாவை மிஸ் பண்ண வேண்டாம்.
அருமை குருஜி. ஏன்னா நீங்க சொல்றது எல்லாமே அழகா அந்த கிரகங்களை சேர்த்து ஒவ்வொன்றுத்துக்கும் இதை பண்ணும்போது இதற்கான விடை கிடைக்கும்னு அழகா அந்த ஒரு புள்ளிகளை இணைத்து சொல்றீங்க. கண்டிப்பா வந்து நான் யாருக்கெல்லாம் கடன் பிரச்சனை இருக்கோ, அடைக்க முடியல, என்ன பண்றதுங்கிறதுக்கு அழகான ஒரு பதிவா இருந்தது. இந்த சித்திரை மாதத்தை யாரும் தவற விட வேண்டாம். தேர் இழுத்து பானகம் கொடுத்து நம்ம எல்லோரும் வந்து நிறைவாக வாழலாம். அருமையான ஒரு பதிவு குருஜி. இதே மாதிரி நம்மளுடைய சேனல்ல இனிமே வர இருக்கிற எல்லா பதிவுகளையும் நீங்க பாருங்க. வார கடைசியில் அதுலேருந்து வந்து கேள்விகள் கேட்கப்படும். இந்த கேள்விகளுக்கு சரியா பதில் கொடுக்கறவங்களுக்கு குருஜியினுடைய ஆண்டு சந்தா கிளாஸ்ல ஒரு மாச கிளாஸ் நீங்க வந்து இலவசமாக அவர் கூட பயணிக்கிறதுக்கான ஒரு அருமையான வாய்ப்பு, தவற விடாதீங்க. அருமையான பதிவு குருஜி. அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.